ஹாய் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்னென்னு பார்த்தீங்கன்னா கூழ் ஊற்று. ஆடி மாதம் வந்தாவே நம்ம என்னென்னு பார்த்தீங்கன்னா கூழ் ஊற்றுவோம், கோயிலில் திருவிழா இதை நடக்கும். ஸோ இதுக்கு நடுவில் என்னென்னா மொட்டை அடிப்போம். ஸோ அந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் தான் எங்கள் வீட்டில் பார்த்தா என்னுடைய பசங்களுக்கும் என் தம்பி பசங்களுக்கும் பார்த்தீங்கன்னா மொட்டை அடித்து காது குத்தலான்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் என்ன பண்ணோம், வெள்ளிக்கிழமை நாங்கள் வந்து ஆக்சுவலாக வந்துட்டு குலதெய்வம் சாமியெல்லாம் கும்பிட்டு கூழெல்லாம் ஊற்றிட்டு நம்ம திருப்பி வந்து கொல்லிக்கு போயிட்டு அந்த குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு அங்கே போய் மொட்டை அடித்து வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி எல்லாம் ரெடி பண்ணிட்டோம். ஸோ அப்போ வந்து கொல்லிக்கு போகிற வழியில் கொஞ்சம் வந்து மழை பெஞ்சனால போக முடியாது. அப்போ என்ன கார் எடுத்துகிட்டு போக முடியாது, ஆட்டோ போக முடியாதுட்டாங்க. அப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த வந்து டாட்டா ஏசி அரேஞ்ச் பண்ணி எடுத்துகிட்டு போயிருந்தோம். ஸோ பொங்க பானைலாம் வச்சு அங்கே உள்ள ஒரு விநாயகர் கோயிலில் சாமியை கும்பிட்டு அப்படியே எல்லாருமே இந்த டாட்டா ஏசியில் ஏற்றும் போது ஒரு ஜாலியாக இருந்துச்சு. எல்லோரும் ஒரு ஃபேமிலி மேட்ச் மேட்சாக ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா அங்கேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் தூரம் இருக்கும். ஸோ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா போயிட்டே இருக்கும். அதில் பார்த்திங்கன்னா இதாக வந்து போகிறது ஒரு ஏரி வழியாக போவோம். ஸோ இதில் வந்து ஒரு நல்ல ஒரு புதுவிதமான அனுபவமாக கிடச்சிது. பசங்க எல்லாம் என்டர்டைன்மெண்ட் பண்ணி நல்லா என்ஜாய் பண்ணாங்க. ஏன்னா எல்லாமே நாங்கள் ஆட்டோவில் காரில் அடிக்கடி போவோம். ஸோ இந்த மாதிரி அந்த டாட்டா ஏசியில் போகும்போது நல்லா இருந்துச்சு. நான், எங்கள் அக்கா, அக்கா ஃபேமிலி, தம்பி ஃபேமிலி, அப்புறம் எல்லாருமே ரிலேஷன் எல்லாம் வந்தாங்க. ஜாலியாக அப்படியே போனோம். நல்லா போயிட்டு அங்கே போயிட்டு பார்த்திங்கன்னா இதுதான் வந்து எங்களுடைய நிலம், விவசாயம் பண்ணது. ஸோ நாங்கள் ஒரு விவசாய மகன் சொல்லிக்கிறதுல ஒரு பெருமைப்படுறேன். அதில் பார்த்தீங்கன்னா கரும்பு போட்டிருக்காங்க. அந்த இடத்துல தான் நாங்கள் ஒரு சின்னதாக வந்து ஒரு கோயில் மாதிரி கட்டிட்டு அதில் தான் நாங்கள் வந்து அந்த மாதிரி எப்போ வருஷம் வருஷம் சாமி கும்பிட்றது, குலதெய்வம் கோயில், அந்த மாதிரி எல்லா சில நல்ல விஷயங்கள் பண்ணும்போது வீட்டில் பண்ணும்போது நாங்கள் இங்கே வந்து சாமி கும்பிட்டு போகிறது. எல்லாம் படுதாலாம் போட்டாச்சு. டிஃபன்லாம் ஆர்டர் பண்ணிட்டோம் வெளியே, இட்லி, பூரி, பொங்கல், வடைன்னு. ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா ஒரு வெண்பொங்கல், ஒரு சக்கரை பொங்கல் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா கட்டெல்லாம் அடித்து கொடுத்து எல்லாமே இது பண்ணிவிட்டு பண்ணாங்க. ஒரு பக்கம் வந்து சாமிக்கு எல்லாம் ரெடி பண்ணுறதுக்கு பூஜை போட்டுலாம் ஆரம்பித்தாச்சு. எங்கள் அம்மா ஏதோ விரவெல்லாம் உடச்சி ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. இதுதான் எங்களுடைய விவசாயம், கஷ்டப்பட்டு வாங்கி வச்சுருக்கிறது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா எல்லோரும் உட்காந்து ஜாலியாக சாமிக்கு வேண்டியதெல்லாம் எல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. கொஞ்சம் ஃப்ரைடே பண்ணதால கூட்டம் கம்மி, இல்லைன்னா கூட்டம் அதிகமாக வந்திருப்பாங்க. மொட்டை மட்டும் அடிக்க போகிறதுனால கொஞ்சம். அப்புறம் சண்டே தான் வந்து நாங்கள் காது குத்தி வச்சுருந்தோம். ஸோ சண்டே தான் எல்லோரும் வந்தாங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா என்ஜாய் பண்ணோம். இதுதான் வந்து இதெல்லாம் செய்ய முடியாது, எல்லோரும் இது பண்ணுவோம்னு சொல்லிட்டு கடையில் ஆர்டர் பண்ணியிருந்தோம். இட்லி, பொங்கல், பூரி, வடைன்னு சொல்லிட்டு எல்லாம் வந்துச்சு. அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. என் தங்கத்துக்கு மொட்டை அடிக்கும் ஃபஸ்ட்டு பையனுக்கு அடிக்கிறேன் அப்படின்னாங்க. ஃபஸ்ட்டு பையனை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அவரு ரொம்ப ஜாலியாக இருக்கு. என் பொண்ணு பாருங்கள் அழுவுது. ஏன்னு கேட்டால் இது மொட்டை அடிக்க போகிற ஆள் எவ்வளோ நீட்டு முடி போகுதேன்னு சொல்லிட்டு ஒரே அழுகை. அப்புறமா அவரை மொட்டை அடிக்கிறவெல்லாம் சொல்லி இங்கே பாருங்கள் ஒரு பக்கம் அடித்தாச்சு. மொட்டை அடிக்கிறது சந்தோஷமாக இருக்குது. என்னென்னு கேட்டால் அந்த முடி வந்து ரொம்ப பெருசாக லென்த்தாக இருக்கிறதுனால அது கொஞ்சம் நல்லா வந்து ஒரு 5000 அந்த மாதிரி விற்கலாமா. அதனால் அவர் ஒரு ஹாப்பியாக எடுத்து அதை பேக் பண்ணி ரெடி பண்ணிகிட்ருக்காரு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் சாமி கும்பிட்றதுக்கெல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. எல்லாம் பொங்கல்லாம் வச்சாச்சு. அதை வந்து எல்லாம் பண்ணி மொட்டைலாம் அடித்து எல்லாம் குளிச்சுட்டு ட்ரெஸ்ஸு கிஸ்ஸெல்லாம் பண்ணிவிட்டு எல்லாம் ரெடியாக இருக்காங்க.
இதுதான் சாமி, எங்கள் குலதெய்வம். எல்லாம் குலதெய்வம் கும்பிட்டு முடிச்சு வந்தாச்சு. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு ஃபங்க்ஷனுக்கு எல்லாமே இன்றைக்கே பேக்கெலாம் வந்துட்டு நம்மளுடைய இதுதான் கிஃப்ட் கொடுக்க போகிறோம். ஒரு 800 பேருக்கு பிளான் பண்ணி நம்ம என்ன பண்ணோம், ஒரு லஞ்ச் பாக்ஸ் கொடுக்கலாம்னு சொல்லிட்டு லஞ்ச் பாக்ஸ், வெத்தலை பாக்கு, அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்வீட்டு வந்து அரிசி ஒரு ஜாங்கிரி ஒன்று போட்டிருந்தோம். ஒரு அரிசி பேக்கெட் பண்ணி போட்டிருந்தோம். டப்பாலாம் ஆன்லைனில் ஆர்டர் பண்ண நல்லா இருந்துச்சு குவான்டிட்டி. ஸோ அதெல்லாம் போட்டு பக்காவாக வந்து நம்ம வந்து ரெடி பண்ணி எல்லாம் இவங்கெல்லாம் குட்டீஸ்லாம் போட்டு கட கட கடன்னு பேக் பண்ணி எல்லா குவான்டிட்டியுமே பார்த்தீங்கன்னா ஒரு 2 ஹவர்ஸில் எல்லாத்தையும் பேக் பண்ணி மூட்டை கட்டிட்டாங்க. ஸோ அந்த மாதிரி எல்லாம் நல்லா ஒர்க் பண்ண நல்லா ஹாப்பியாக இருந்துச்சு. Thank you.